பேயில போவா சாதனாக்கு வாய் சும்மா கிடக்க மாட்டுக்கு, லொல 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 லொலன்னு குலைக்கா.
ஏன் முட்டா பைய gpmuthu என்ன சொன்ன? நீ ரெண்டு பேர்த்த வச்சிருக்கியா?
ஆ அவன் அவன் கமாண்ட் அடிச்சா நீ அவனை போய் கமாண்ட் அடிச்சு சாவடி, என்ன எதுக்கு பேசுறா?
நீ எதுக்கு வச்சிருக்க? என்ன கேக்குற? நான் மணியும் ஆனந்த் வச்சிருக்க மாதிரி நீயும் ரெண்டு பேர்த்த நீ வச்சிருக்கிறியா அப்படின்னு
gpmuthu gpmuthu பெரிய ஆளு, அவன் என்ன என்ன பண்ணிடுவான்? வந்தன போதும் கலக்கி எடுத்துருவேன்.
வந்து நீ வந்து கேக்குற. சரி விடு, பொம்பளை புள்ள நான் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோ. நீ எதுக்கு அந்த ரெண்டு பையில மணியும் ஆனந்தி வச்சிருக்க? எதுக்கு வச்சிருக்க? அவனுங்க உன்னை என்ன பண்ணுவானுங்க? நீ
நான் ஒரு மோசமான ஆளு, புரிஞ்சுக்கோ சாதனா, புரிஞ்சுக்கோ. என்ன ஜிபி மோசமான ஆளு.
அவனுங்களை என்ன பண்ணுவ? அதை எனக்கு முதல்ல சொல்ற. நான் பொம்பளை புள்ள வச்சிருக்கேன், நீ எதுக்கு வச்சிருக்கிற ரெண்டு பேர்த்த சொல்லு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு அதையும்
வந்த என் ஆட்டத்தை நீ உன்னால் தாங்க முடியாது, தெரிச்சு ஓடிடுவா, தெரிச்சு.
சொல்லு, சரியா? இந்த மாதிரி நீ பேசினா என்னகிட்ட நாரகிளி வாங்கிருவ முட்டா பயலே. gpmuthu
என்னம்மா சாதனா, இப்பதான் வீடியோ பார்த்தேன். ஆ ஏன் இப்படி வாழு வாழுன்னு குலைக்கா நீ?
எருமைக்கு பிறந்ததே. நான் உன்னை என்ன பண்ணுன்னு தெரியல. நானே மனநிலை பாதிக்கப்பட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிறேன்.
ஆ ஏ உன் தொண்டை சும்மா பேப்பர் அடி சொல்லியாச்சுன்னா அவனை போய் முட்டை. அவன் கமாண்ட் அடிக்கானா? gpmuthu பெரிய ஆளாங்க அதாங்க.
அப்புறம் உன்னைய நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஃபேன்ஸுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து பார்க்க வந்தா, நானும் இவ்வளோ நாள் வந்த ஃபேன்ஸ் யாருமே நான் வந்து மீடியாவில் போட்டு நான்
என்னம்மா நேருக்கு நேரம் போட்டு பாப்போமா? ம் நான் ரெடி, நீ ரெடியா?
நான் வந்து இன்ட்ரோ கொடுத்ததே கிடையாது. அந்த பையில தான் ஆசைப்படுறானுங்களேன்னு போட்டேன், அதான் நான் போட்டேன், சரியா? ஆ நீ
சொல்லு சாதனா, சொல்லு வா, ரெண்டு பேரும் போட்டு பார்ப்போம். யா யாரு செவிக்கான்னு பார்ப்போம். என் அப்பா அம்மா தான் லொல்லு லொல்லுன்னு குலைக்காதேனே, பாத்துக்கோ.
அதுக்கு என்ன சொல்ற? நான் ரெண்டு பேர்த்த வச்சிருக்கிற மாதிரி நீ ரெண்டு பேர்த்த வச்சிருக்கியான்னு கேக்குற. உன்னைய நான் என்ன பண்ணலாம் சொல்லு? உன்னை என்ன பண்ணலாம்?
எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தா அனைவரையும் வாழ வைப்பேனே.
அப்படியே கிடுக்கு புடி மாதிரி புடிச்சா அத்து புள்ளாமா உன்னைய? ஆ
இல்ல இப்ப இவ்வளவு நாளைக்கு அப்புறம் இப்பதான் மண்டை ஃப்ரீ ஆச்சு. என்ன கொஞ்சம் பல டென்ஷன் பேர போகலாம்.
சொல்லு பாப்போம். ஏன்டா ஏன் அப்படி பேசுற? உனக்கு கொண்டாட்டமா இருக்குதா என்ன? ஆ நல்லா
இந்த ஆய் வர்ற போக்காலா ஏன் பேயில போவான். அந்த ஆய் வர்ற ஆ ஒரு பம்பர் படம் அடிச்சுட்டு ஒரு டப்பிங் வேணுறதுக்கு நீ என்ன அசிங்கம் கமாண்ட் போட்டு அதுல ஆ உங்க துப்பாக்கி நிக்குமா, அது நிக்குமா, இது நிக்குமா?
தின்னி ஆளு மேல பாரு நல்லா வந்தாலும் வச்சுக்கோ, விளக்கு மாதிரி பிஞ்சு போயிடாமா
பேயில போவான்ல. ஒரு வாட்டு சொல்லுங்களேன் தலைவரே, நீ நடிச்சீங்கன்னா நல்லா இருக்குன்னு வாட்டு சொல்லுங்களேன் தலைவரே. உங்க இதை தூக்கி காமிங்க, பேரை தூக்கி மாலை பரவாயில்ல.
விட்டுட்டு இருக்கிறேன் நானு.
என்ன அகராதி மயிரா உனக்கு?
உங்க படத்தை நாங்க பார்க்க போச்சுல எங்களுக்கு ஆய் சொறு சொறுன்னு வருங்க. அப்படி கையில பிடிச்சி தின்னம்ல பேயில போவாங்க.
ஆ? அதை காட்டு இதை காட்டு அப்படி இப்படின்னு.
எப்ப பார்த்தாலும் ஆய் வருது ஆய் வருதுங்கன்னு உங்க மூஞ்ச பார்த்து உங்களை நினைச்சிட்டு கக்கு சொல்லி இருந்தாலே எங்களை ஆய் சரு சருன்னு போகுதான்.
இன்று முதல் இரவு.
ஆட வீணா போனவனே வீணா போனவனே, என்ன நினைச்சா ஆயா போகுது உனக்கு? ஆட பேயில போவனே, எப்ப பார்த்தாலும் ஆய் ஆயிங்கிற.
உன் அப்பனுக்கு செலவு.